ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த தலைவர் Rajinikanth அவர்களுடைய பேச்சு வெளியாயிருச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தாறு நிமிடங்கள். அந்த முப்பத்தாறு நிமிடங்களும் ஃபுல்லாக கேட்டு முடிச்சுட்டு தான் இந்த வீடியோவே எடிட் பண்ணுறேன். படையப்பா படத்தில் நடந்த நிறைய சம்பவங்கள் பற்றி தலைவர் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமாக பேசியிருக்காங்க. அதுவும் நிறைய விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் தெரியாத விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. பல ரூமர்ஸாக கிளம்பிய விஷயங்களுக்கும் தலைவரோட விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இந்த அரை மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு படம் பார்த்த ஒரு ஃபீல் இருந்தது. இந்த வீடியோவுக்கு இடையிலேயே பார்த்திங்கன்னா நிறைய படத்தில் வர காட்சிகளையும் வச்சுருக்காங்க. எல்லாமே ஃபோர் கேவாக இந்த படத்தை வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அதனால் பிக்சர் குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. தலைவரோட அந்த ஃபுல் ஸ்பீச்சையும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Rajini followers அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க. தலைவர் Rajinikanth அவர்கள் அவருடைய ட்விட்டர் பேஜில் அந்த லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த பேஜில் சப்ஸ்கிரைபரே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஒரு நூற்றி சில்லறை தான் நான் பார்க்கும்போது இருந்தது. இப்போ வந்து ஒரு அறநூறு தாண்டி போயிட்டுருக்கு. அது யாருடைய சேனல் அப்படிங்கிறது தெரியல. அநேகமாக தலைவரோட சம்மந்தப்பட்ட அல்லது அவருக்கு தெரிஞ்ச ரசிகர்கள் யாராவது ஒரு சேனலாக தான் இருக்க முடியும். ஏன்னா இவ்வளோ ஒரு சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்கிற ஒரு சேனலுக்கு தலைவரோட பேட்டி தலைவரோட பேட்டி கிடைக்கிறதுக்கு எல்லா சேனலும், அதாவது இன்டர்நேஷ்னல் சேனல் வரையும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இந்த மாதிரி ஒரு சேனலில் தலைவரோட அந்த முப்பத்தாறு நிமிட பேச்சு வெளியாகுது அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் கட்டாயமாக. ஸோ rajini followers அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் தான் தலைவரோட பேட்டி வெளியாக இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். அல்லது தலைவரோட ட்விட்டர் பேஜுக்கு போனீங்கன்னா தலைவர் வந்து அந்த லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. தலைவரோட பிடிச்ச சீன்ஸ், பிடிச்ச டைலாக்ஸ் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. படம் முழுக்கவுமே எல்லார் பற்றியும் பேசியிருக்காங்க. நிறைய த்ரில்லிங்கான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்படி நீங்கள் அந்த தலைவரோட ஸ்பீச் கேட்டிருந்தீங்கன்னா தலைவரோட ஸ்பீச் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.